அல்லாஹ் சொல்றான், வஉஸ்லிஃபத்தில் ஜன்னது லில் முத்தகீன கைர பஈத். முத்தகீன்களுக்கு சொர்க்கம் என்ன செய்யும்? நெருக்கி கொண்டு வரப்படும், அது தூரமாக அல்ல. அல்லாஹ் சொல்லி போட்டு சொல்றான், எப்படிப்பட்ட இதயம் தெரியுமா? அந்த சொர்க்கத்தை அடைகிற இதயம், அந்த சலீமான இதயத்தை பெற்றுட்டு அடுத்து அவன் எதிர்பார்த்து காத்திருப்பது இதுதான். அந்த யகீனோட, ஈமான்ல யகீனோட இருந்து சலீமான இதயத்தை பெற்று கடைசியில் அவன் பெறுகிறான். மன் ஹஷியர் ரஹ்மான பில் கைப் வஜாஅ பிகல்பின் முனீப் உத்குலூஹா பிஸலாம் ذلك يوم الخلود لهم ما يشاءون فيها ولدينا مزيد. இப்ப மனச உறுதியாக வச்சுக்கொண்டு துவா செஞ்சு இஸ்திக்ஃபார் செஞ்சு தவக்குலோட இருந்து அல்லாஹ்விட மன்றாடி கேட்டு கேட்டு அல்லாஹ்விடத்துல ஈமான்ல யகீனை கேட்டு கேட்டு நாங்க சலீமான இதயத்தை பெற்று வலியாக அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றவராக மாறி அல்லாஹ் சொல்றான், மன் ஹஷ்யர் ரஹ்மான பில் கைப், மறைவான நேரத்தில் அல்லாஹ்வை யார் அஞ்சுகிறாரோ. உலகத்துல மக்களோட மக்களா இருக்கும் பொழுது நன்மைகள் செய்வோம், இபாதத் செய்வோம். தனிமையில இருந்து கொண்டு தனிமையிலிருந்து கண்ணீர் வடிச்சு அழுது மன்றாடி அல்லாஹ்விடத்துல கேட்டு கதறி மன் ஹஷியர் ரஹ்மான பில் கைப், மறைவான வேளைகள்ல அல்லாஹ்வை அஞ்சி யார் அல்லாஹ்வுடைய பயத்தோடு இருந்து அல்லாஹ் இடத்துல வாராரு. எப்படி வாராரு? வஜாஅ பிகல்பின் முனீப், அல்லாஹ்வை முன்னோக்கிய இதயத்தோடு, அல்லாஹ் மட்டும் எனக்கு போதும், என்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு அல்லாஹ்விடம் இருக்கிறது, என்ற வாழ்வாதாரம் அல்லாஹ்விடம் இருக்கிறது, என்னுடைய எதிர்காலம் அல்லாஹ்விடம் இருக்கிறது, எனக்கு சொர்க்கம் அல்லாஹ் தருவான் என்ற அந்த இனாபத்துடைய உள்ளம், அது யகீன் பிறக்கின்ற உள்ளம். வஜாஅ பிகல்பின் முனீப், இப்படி வந்தால் அல்லாஹ் சொல்லுவான், உத்குலூஹா பிஸலாம், சாந்தியா சமாதானமா நீங்க சொர்க்கத்துக்குள்ள நுழையுங்கள். ذَلِكَ يَوْمُ الْخُلُودِ, இது நிரந்தரமான நாள். இங்கே நுழைந்தால் வெளியே வர முடியாது, வெளியே வரமாட்டார்கள். சொர்க்கத்துக்குள்ள போயிட்டா திரும்ப வரமாட்டீங்க. நிரந்தரமான வெற்றி. அதுக்கு என்ன தேவை? எங்கட உள்ளத்தை உறுதியாக வச்சு கொள்ளணும். அதை பலவீனப்படுத்துற எல்லா விடயங்களையும் தகர்த்து துவாவோட, ஈமான யகீனோட, இஸ்திக்ஃபாரோட, தௌபாவோட, பாவத்தில் இருந்து விலகி நல்லறங்களை செஞ்சு கொண்டு இஹ்சானோட வாழ்ந்து வலி என்ற அந்தஸ்து அடைஞ்சு இறை நேசர் என்ற அந்தஸ்தோட ஈமானோட தக்வாவோட வந்து சலீமான இதயத்தை பெற்று கல்புன் முனீப பெற்றால் அல்லாஹ் சொல்லுகிறான் நிரந்தர வெற்றி இந்த உறுதியான உள்ளத்துக்கு. உதுஹுலூஹா பிஸலாம் ذَلِكَ يَوْمُ الْخُلُودِ. சொர்க்கத்தை பத்தி எவ்வளவு வர்ணனைகள் கேட்டாலும் உங்களால கற்பனை பண்ண முடியாது. அல்லாஹ் ஒரே வார்த்தையில் சொல்லி முடிக்கிறான், நிரந்தர வெற்றிக்குள்ள இருக்கிறது என்ன தெரியுமா? லஹும் மா யஷாஊன், லஹும் மா யஷாஊன ஃபீஹா வலதைனா மஸீத். லஹும் மா யஷாஊன ஃபீஹா, அங்கு அவர்கள் விரும்புகின்ற எல்லாம் கிடைக்கும், அவங்க விரும்புற எல்லாம் கிடைக்கும். அதை தாண்டி வலதைனா மசீத், அதை விட மேலதிகமாக எங்களிடம் இருக்கிறது. அப்ப அல்லாஹ் எவ்வளவு அழகா சொல்றான், மன உறுதியோட இருந்தா உங்களுக்கு கிடைக்கிற இந்த சொர்க்கம் நீங்க கற்பனை பண்ண முடியாது, எட்டாது. அப்படிப்பட்ட சன்மானத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். இதுதான் நிரந்தரமான வெற்றி. எனவே நாம் நம்முடைய உள்ளத்தை உறுதிப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் அதற்கு பதிலாக அமைகிறது. நீ என்ன கவலை வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும், எந்த துயரம் வந்தாலும், மனசு தளர்ந்து போனால் கையை உயர்த்துங்கள், நெஞ்சை நிமிர்த்தி யா அல்லாஹ் என்று அழையுங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அம்மை யுஜீபுல் முல்தர்ர இதா தஆ. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் என்ன அழையுங்கள். அதனால நாம் அல்லாஹ் விட்டு தூரமாக இருக்கக்கூடாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அல்லாஹ்விடத்துல போங்க, அவன் மீது உள்ள நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க. அல்லாஹ் சொல்லுகிறான், நாளை மறுமையில் அல்லாஹ் எங்களை பார்த்து சொல்ல வேண்டும். அப்படி சொல்கின்ற நன்மக்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹ் சொல்லுவான், உதுஹுலூஹா பிஸலாம் ذَلِكَ يَوْمُ الْخُلُودِ لَهُمْ مَا يَشَاءُونَ فِيهَا وَلَدَيْنَا مَزِيدٌ. அல்லாஹ் இந்த சொர்க்கத்திலே நம்ம எல்லோரையும் சேர்த்தருள்வானாக. எங்களுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தி அல்லாஹ்வுடைய பாதையில் யகீனோடு மன உறுதியோடு பயணித்து அல்லாஹ்வுடைய அந்த சொர்க்கத்தை, இந்த நிரந்தர வெற்றியை பெற்றுக்கொண்ட கூட்டத்தில் அல்லாஹ் நம்ம எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக.